இயற்கையாகவே தொப்பையை கரைத்து விட முடியும். ரொம்ப சுலபம்தான். அது குறிப்பாக இந்த தொப்பையை கரைப்பதற்கான பயிற்சி என்பது வேறு இருக்கிறது. அதை அப்போ சரியாக செய்யணும். பாருங்கள், ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் கேரட்டு பயன்படுத்தலாம். ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பல் பூசணி வந்து பயன்படுத்தலாம். சவுச்சவ் ஒரு நாளைக்கு பயன்படுத்தலாம். கொத்தவரங்காய் வந்து ஜூஸாக பயன்படுத்துறது ஒரு நாளைக்கு. இது மாதிரி மாற்றி மாற்றி வந்து வைத்துக்கொள்ளலாம். இது அனைத்துமே இந்த தொப்பையை கரைப்பதற்கு பெருமளவு உதவி செய்யக்கூடியவை. சரி, இது மட்டும் போதுங்களா தொப்பை குறையிறதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இது இல்லாமல் சில ஆசனங்களை வந்து நம்ம பயிற்சிக்காக கொடுக்குறோம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, 2 நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை 2 நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா உங்களுக்கு கிடைச்சிருங்க. அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். தொப்பையை குறைப்பதற்கான இயற்கையான பானங்கள் அதை பார்த்துடலாங்க. பாருங்கள், ஒவ்வொருத்தருக்குமே ஸ்பீடு பிரேக் போல் வயிற்று பகுதி வந்து பார்த்திங்கன்னா மேடாக இருக்கிறது இல்லையா. ஒவ்வொருவரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இதை என்ன சொல்லுவோம் கேட்டிங்கன்னா, தொப்பைன்னு சொல்கிறதில்ல, குப்பைன்னு சொல்லுவோம். ஒவ்வொருவரும் எவ்வளவு சேமித்து வைத்திருக்கிறார்கள் என்பதை அவருடைய வயிற்றின் அளவு சொல்கிறது. அப்படின்னா தொப்பையை வந்து பார்த்திங்கன்னா பெருமை கொள்ள வேண்டிய விஷயம் அல்லங்க. தொப்பையை குறைத்தே ஆக வேண்டும். ஆமாங்க, எல்லாத்துக்கும் அந்த மாதிரி ஆசை இருக்குது. தொப்பையை கரைச்சிருக்க ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்லாம் கேட்பாங்க இல்லையா. இந்த மாதிரி இயற்கையாகவே தொப்பையை கரைத்து விட முடியும். ரொம்ப சுலபம்தான். நிறைய வழிமுறைகள் இருக்குது, ஒன்றுன்னா சொல்லிடலாங்க. இந்த தொப்பை ஏன் வந்திருக்கிறது நல்லா புரிஞ்சுக்கங்க. அதாவது உணவு சரியான செரிமானம் ஆகாமல் கழிவுகளை நிறைய தேக்கி வைத்திருக்கிறது. இப்போது உணவின் எஞ்சிய பகுதி கழிவு. அந்த கழிவுகள் உடலை விட்டு வெளியேறி இருக்க வேண்டும் இல்லைங்களா. அந்த கழிவு வெளியேற்றம் என்பது முறையாக நடக்கலை அப்படிங்கும்போது உடலில் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டயர் போல் அப்படியே சேமித்து அப்படியே பக்கவாட்டில் பெருகிட்டே போகுது, முன்பகுதி வளர்ந்து கொண்டே போகிறது, குடல் பெருக்கம் அடைகிறது. அப்போது இதில் என்ன செய்யணும்? உணவு முறையில் முதல்ல ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வந்துருங்க. என்ன செய்யணும்? பசித்தால் தான் உணவு என்பதில் ஒரு கொள்கையாகவே வைத்திருங்க. பசித்தால் உணவு, அதுவும் தேவையான அளவு உணவு. எப்போதும் வயிறு முட்டை சாப்பிடுவது என்பது சரியானது அல்ல. அதே மாதிரி வேலை தவறி சாப்பிட்றதும் சரியான ஒரு பழக்கம் அல்ல. வேலை தவறி அப்படின்னா பசி இருக்கிறப்ப சில பேர் சாப்பிட மாட்டாங்க. காலையில் 8 மணிக்கு பசிக்குதுன்னு வச்சுக்கோங்க ஒருத்தருக்கு, அவருடைய வேலையினுடைய காரணமாக அவசரமாக காரணமாக அதை ஒதுக்கி வச்சுட்டு 10 மணிக்கு சாப்பிடுவார், 11 மணிக்கு சாப்பிடுவார், மதிய உணவு 4 மணிக்கு சாப்பிடுவார், இரவு உணவு நைட்டு 12 மணிக்கு சாப்பிட்றது. இது மாதிரியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தொப்பை என்பது வரும். ஏன்னா முறையற்ற ஜீரணமாச்சே, அப்போ கழிவுகள் என்பது முறையாக வெளியில் போகலை. ரைட். இதற்கு அடுத்ததாக வந்து பாருங்கள், இதற்கு உடற்பயிற்சி என்று அவர்கள் பெரிதாக எதுவுமே செய்யவே மாட்டாங்க. தொப்பை இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பாருங்கள், பேருக்கு ஏதோ வாக்கிங் மட்டும் போயிட்டு வந்துட்டால் எல்லா தொப்பையும் குறைஞ்சிடாதுங்க. என்ன சொல்கிறது, தினசரி பார்க்குறோம். இந்த உடற்பயிற்சி நடக்கக்கூடிய இடங்களில் ஒரு பெரிய கிரவுண்டுகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் ரொம்ப வேக வேகமாக வேக வேகமாக நடந்துகிட்ருப்பாங்க. இந்த தொப்பை இருக்கிறக்கூடிய ஆட்களும் அது கூட அடக்கம். இதனால் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நடந்து விடுவதனால் அவர்களுக்கு தொப்பை குறைந்து விடுகிறதான்னு கேட்டிங்கன்னா அது நடக்கிறதில்லை. அப்போ இது உடற்பயிற்சியான்னு கேட்டிங்கன்னா நடைப்பயிற்சி ஒரு முழுமையான உடற்பயிற்சி அல்ல. அப்போ உடலுக்கு அது குறிப்பாக இந்த தொப்பையை கரைப்பதற்கான பயிற்சி என்பது வேறு இருக்கிறது. அதை அப்போ சரியாக செய்யணும். இதற்கு அடுத்தது இயற்கையான பானங்கள் மூலமாக பாருங்கள், நீர்ச்சத்து நிறைந்த பானங்களை நீங்கள் காய்கறிகளுடைய பானங்களை எடுத்துக்கொள்ளும் போது இந்த தொப்பையை வந்து நம்ம கரைத்து விட முடியும். இந்த சாம்பல் பூசணின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த சாம்பாருக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, திருஷ்டி பூசணி இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, உண்மையிலேயே அது இந்த வயிற்றின் தொப்பையை குறைப்பதற்கு மிகுந்த பயன்படுகிறதுங்க. இது வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த சாம்பல் பூசணியை வாங்கிட்டு வந்துடுங்க. அதில் ஒரு சிறு துண்டு அளவுக்கு ஒரு 100 கிராம் அல்லது 200 கிராம் அளவுக்கு அந்த காயினுடைய சிறு பகுதியை வெட்டி எடுத்துக்கோங்க. அதனுடைய தோல் சீவிட்டு மிக்சியில் வந்து நீர் விட்டு ஜூஸாக அரைச்சிருங்க. ஒரு 200 ml எல்லாம் வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து தினமும் காலை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வரணுங்க. எப்படி காலை வெறும் வயிற்றில் நாள்தோறும் வந்து காலை ஒரு தடவை, தேவைப்பட்டால் மாலையிலையும், ஏன்னா அதிகப்படியான தொப்பை இருப்பவர்கள் 2 வேளை கூட எடுத்துக்கலாம். இந்த சாம்பல் பூசணியுடைய ஜூஸை வந்து சாப்பிட்டு வர்றதுனால தொப்பை வந்து குறைஞ்சிட்டு வரும். பாருங்கள், தொடர்ந்து ஒரு 30 நாளாவது நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது தான் இதோடைய ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்க முடியும். சாம்பல் பூசணிக்கு பதிலாக வேறு என்னெல்லாம் பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, கேரட்டு வந்து பயன்படுத்தலாம். கேரட்டு ஜூஸ், அருகம்புல் சாறு, இது எல்லாமே வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு அதிகமான தொப்பையை வந்து விரைந்து குணப்படுத்த வல்லவை ஆச்சுங்களா. இதற்கூட சில ஆசனங்களை வந்து நாம்
கேரட் ஜூஸ்னால் அது எப்படி போடுறதுங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. ஒரு வேளை அதுக்குள்ளே ஏலக்காய் போடணுமா, தேங்காய் போடணுமா, அது சார்ந்த விஷயங்கள் சொல்லிட்டீங்கன்னா அது இமேஜ் கொடுக்குறதுக்கும் வேல்யூபுளாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
சரி ஓகே. இப்போது வந்து கேரட்டு வந்து சாறாக வந்து நம்ம தயார் பண்ணி பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம்? 2 கேரட் எடுத்துக்கலாம். ஒரு அளவான சைஸில் 2 கேரட்டை வந்து எடுத்துக்கோங்க. அதை துண்டாக நறுக்கி கொண்டு மிக்சியில் போட்டு தண்ணீர் விட்டு அரைச்சிருங்க. பாருங்கள், நம்ம சொல்கிறது எல்லாமே வந்து லிக்யூடாக சாப்பிடணும். அதுவும் ஒரு டீ சாப்பிடும்போது ஒரு தேனெல்லாம் நீங்கள் சுவைத்து சாப்பிட்டா எப்படி சாப்பிடுவீங்களோ அப்படி சுவைத்து சாப்பிட்டு வரணும். அப்போ தான் முழுமையான பலன் கிடைக்கும். அப்போ இந்த கேரட்டையும் வந்து அதே போல் ஜூஸாக மாற்றிக்கிட்டு இதை பயன்படுத்தினீங்க அப்படின்னா இதையும் 2 வேளை எடுத்துக்கலாம். இதுவும் வந்து தொப்பையை குறைப்பதற்கு வந்து பெருமளவு பயன்படுகிறது. அதே போல் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காயின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். கொத்தவரங்காயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பச்சையாக ஜூஸாக வந்து குடிக்கலாம். அதுக்கு என்ன வழிமுறைன்னு கேட்டிங்கன்னா, சும்மா ஒரு 25 கிராம் 30 கிராம் அளவுக்கு கொத்தவரங்காயை எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தானே, அதனால் குறைந்த அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதுங்க. நல்லா பொடியாக நறுக்கிடுங்க. இதையை வந்து தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு அடிச்சிருங்க. 200 ml வர்றதுக்கு. இதையை ஜூஸாக வந்து காலை மாலை நம்ம பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், இதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சவ் சவ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதுவும் வந்து சாம்பாருக்கு எல்லாம் குழம்புக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒன்று தான். இந்த சவ் சவ்வும் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் அடிக்கலாம். ஒரு சின்ன சின்ன சவ் சவ்வை வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறுசாக பொடியாக நறுக்கிடுங்க. ஜூஸ் அரைக்கிறதுக்கு தேவையான அளவில் மிக்சியில் எடுத்து போட்டுருங்க. ஒரு 200 ml வரக்கூடிய அளவுக்கு இதையே எடுத்து பயன்படுத்துங்க. இதையுமே வந்து 2 வேளையை வந்து எடுத்துக்கலாம். நான் பாருங்கள், நான் சொல்லியிருக்கிறது எல்லாத்துலேயுமே எல்லாமே ஒரே நாளில் சேர்த்து பயன்படுத்துறதுன்னு அர்த்தம் அல்ல. அது என்ன பண்ணலாம் பாருங்கள், ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் கேரட்டு பயன்படுத்தலாம், ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பல் பூசணி வந்து பயன்படுத்தலாம், சவுச்சவ் ஒரு நாளைக்கு பயன்படுத்தலாம், கொத்தவரங்காய் வந்து ஜூஸாக பயன்படுத்துறது ஒரு நாளைக்கு. இது மாதிரி மாற்றி மாற்றி வந்து வைத்துக்கொள்ளலாம். இது அனைத்துமே இந்த தொப்பையை கரைப்பதற்கு பெருமளவு உதவி செய்யக்கூடியவை. சரி, இது மட்டும் போதுங்களா தொப்பை குறையிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது இல்லாமல் சில ஆசனங்களை வந்து நம்ம பயிற்சிக்காக கொடுக்குறோம். என்னெல்லாம் செய்யலாம்? வக்ராசனம்னு ஒன்றுங்க. இந்த வக்ராசனம் எப்படி செய்யணும், இதுக்கான படம் ஒன்று உங்களுக்கு காண்பிக்கிறோம். அந்த படத்தை பார்த்தா போதும், உங்களுக்கே தெரியும். ஒரு இதில் 5லிருந்து 10 நிமிடங்கள் வந்து வக்ராசனத்துக்காக ஒன்று ஒதுக்கிடுங்க. இதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பச்சிமோஸ்தாசனம்னு பேருங்க. ரெண்டு காலை நீட்டி அப்படியே நம்முடைய தலை, கழுத்து, முதுகு இதெல்லாம் முன்னோக்கி வளைவது. ரெண்டு கால் பெருவிரலையும் வந்து பிடிப்பதை போல் நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல் இந்த ஆசன பயிற்சியை செய்யணும், பச்சிமோஸ்தாசனம். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா புஜங்காசனம் அப்படின்னு பேருங்க. பாருங்கள், ஒரு விரிப்பில் தலைகீழாக அதாவது குப்புற படுத்துக்குங்க. அதுக்கப்புறம் படுத்ததுக்கப்புறம் நம்முடைய தலைப்பகுதி மேலே நிமிர்ந்து வரணும், முதுகு பகுதி கழுத்து பகுதியெல்லாம் நிமிர்ந்தார் போல் இந்த படத்தில் காட்டியவாறு இதை நீங்கள் செய்துட்டு வாங்க. இந்த 3 பயிற்சிகளுமே வந்து பார்த்திங்கன்னா தலா 5லிருந்து 10 நிமிடங்கள், 10 நிமிடங்கள்னு வச்சுக்கோங்களேன். இந்த 3 ஆசனங்களை செய்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா பாருங்கள், மெதுவாக நிதானமாக செய்யுங்க. அரை மணி நேரம் ஆகும். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் 10 நிமிஷம் பண்ணுறீங்க அப்படின்னா 30 நிமிடங்கள் தேவைப்படுதா? இதை காலையும் மாலையும் 2 வேளையும் செய்துட்டு வாங்க. இதையெல்லாம் செய்துட்டு வரும்போது படிப்படியாக உங்களுடைய தொப்பையின் அளவு வந்து கரைஞ்சு காணாமல் போயிருங்க. மேற்சொன்ன வழிமுறைகளெல்லாம் பின்பற்றி வாருங்கள். இது உங்களுக்கு சிறந்த பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஐயா, இப்போ ஜூஸ் வகைகள் நிறையா சொல்லியிருக்கீங்க. இப்போ கேரட் ஜூஸ்னால் கேரட் மட்டும் போட்டால் போதுமா, அல்லது இனிப்புக்கு இல்லை ஒரு வாசனைக்கு ஏதாவது பொருட்கள் சேர்க்க வேணுமா?
எதுவுமே சேர்த்தக்கூடாது. அந்த கேரட்னா கேரட்டு மட்டும்தான், சவு சவுனா சவு சவு மட்டும்தான். இன்னொன்று, இது முழுக்க இதனுடைய நீர்ச்சத்து இது எல்லாம் உள்ளே எடுத்துக்கிறதே தேவையற்ற ஊழச்சதையெல்லாம் கரைக்கிறதுக்காகத்தான். இதில் இனிப்பு சேர்த்திங்கன்னா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இனிப்பு சேர்க்க சேர்க்க உடம்பு வந்து பருமனாகும். இனிப்பு சுவைக்கு தசை வளர்க்கக்கூடிய பண்பு உண்டு. அதனால் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இனிப்போ உப்போ எதுவுமே வேண்டாம். இது வந்து ப்ளைனாக சாப்பிட்லாம். நீங்கள்
தேவைப்பட்டால் தேன் கலந்துக்கலாமா?
தேவைப்பட்டால் தேன் கலக்கலாம். ஆனால் இனிப்பு சேர சேர அதோடைய பண்பு மாறிடும் உங்களுக்கு. நம்ம என்ன பர்பஸ்க்காக குடிக்கிறோமோ அதோட இது வந்து மாறிடும்.
எதுக்காக கேட்குறேன் அப்படின்னா, தேன் வந்து ஒரு மருத்துவ குணம் உள்ளது தான், அது உடம்பை இலக்கிய செய்யக்கூடியது தான்.
ஆமாம், தேனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அது எந்த சமயத்தில் எடுத்துக்கொள்கிறோமோ அதை பொறுத்து சில பொருள்களை வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய பண்பை வந்து வீரியப்படுத்துறதுக்காக உதவும். இப்போ உடல் வந்து இளைக்கணும்னு ஒருத்தர் நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். உடல் இளைக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் இப்போ தேனி உடல் உள்ள சேர்த்துறாரு அப்படின்னா அவருக்கு இனிப்பு சுவை வந்து உடம்பு அப்சர்வ் பண்ணிக்கக்கூடிய கெப்பாசிட்டி அதிகமாக இருக்குது அப்படின்னா மறுபடியும் வந்து வெயிட் போட்டுருவார். நான் சொல்கிறது புரியுங்களா? இப்போ இதை மட்டும் தனித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோடைய ஒரு பண்பு மட்டுமே இருக்கும். தேன் சேர்க்கும்போது இனிப்பு சுவை தான் வந்து உங்கள் உடம்பு பிரதானமாக தேடிட்டு இருக்குன்னு வச்சுக்கங்களேன். ஏற்கனவே இனிப்பு சாப்பிட்டு சாப்பிட்டு உடல் வந்து பருத்துவராக இருந்தாருன்னா மேலும் இனிப்பு சுவை சேர்த்திங்கன்னா அதே தொந்தரவு தானே வரும்.
சரிங்க, நன்றிங்க.
உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, 2 நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை 2 நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா அவங்களுக்கு கிடச்சிருங்க.